வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Ajith குமாரை அடிச்சே கொன்னாங்களே போலீஸு. இந்த வழக்கு ஆரம்பிச்சது காரணமே இதை தெரியாத ஒரு முகம். அப்போ நீங்கள் இந்த ஷாலை வச்சு மறைச்சு பார்த்துருப்பீங்க. அந்த முகத்தை இப்போ தெளிவாக பார்த்துங்க மக்களே. இந்த மாதிரி தான் நிகிதா அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தவங்க, நகையை திருடிட்டார் அஜித் அப்படின்ட்டு. அந்த அம்மாவை இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதை பற்றியும் இந்த வழக்கு விசாரணையில் நிறைய திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்குங்க. இது எல்லாத்த பற்றியும் தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கொண்டு விட்டு தன்னால செத்துட்டியா? அப்படி செத்துட்டியா? இப்படி செத்துட்டியா? என்னடா இருக்கணும் தம்பி?
இல்லை மேடம், சாவி கொடுங்க, நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன். நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு.
மக்களே, உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த வீடியோஸ்லலாம் இவங்க பேசியிருந்த அந்த காட்சிகளை காண்பிச்சிருந்தோம். அப்போ எல்லாருமே கேட்டீங்க, என்ன ப்ரோ இவங்க மேலே தப்பு இல்லைன்னா முகத்தை மறைக்காமே இவங்க பேசலாமே, எதுக்கு முகத்தை மறைச்சுனா இது போல் பேசிக்கிட்டு இருக்கான்னு கேட்டீங்க. அது மட்டும் இல்லை, தவறு இருக்கிறவங்க இது போல் முகமறைப்பு செய்கிறதுல வாடிக்கை தான். ஆனால் இவங்க மேலே தவறு இல்லை, முகத்தை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க, எங்கேயோ இடிக்குதே ப்ரோ, இவங்க முதல்ல ஜென்யூனான ஆளே தெரியலையே அப்படின்ட்டு மக்கள் நீங்கள் கேள்வி எழுப்புனீங்க. மக்களுக்கு எழுந்திருக்க அந்த கேள்வி போலீஸ் எழல பாருங்க. இதால பெருங்கூத்து. முதல்ல புகாரை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றியும் புகாரை பற்றியும் தான் விசாரிக்கணும். அதை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக தூக்கிட்டு போய் அடிக்கிறது. இங்கேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எந்த அளவுக்கு இல்லீகலாக செயல்பட்டுருக்காங்கன்னு லிட்டராக தெரிஞ்சிருச்சு. உங்கள் சந்தேகம் கிட்டத்தட்ட பழிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அம்மா மேலே அவ்வளோ புகார்கள் குவிஞ்சிருக்கு, மோசடி வழக்குகள் வேற. நம்ப முடியுதா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் இந்த மதுரை திருமங்கலம் இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்த நிகிதா வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை ஏமாத்திருக்காங்களாம். எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது. அப்போவே இந்த விஷயம் பெருசாக மாறி, ஏன்னா இப்போ டிஜிட்டல் வளர்ச்சிலாம் பெருசாக இல்லையே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோஷியல் மீடியா இல்லாமல் ஒன்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும்தான் இருக்குன்ற பட்சத்தில் இவ்வளோ உண்மைகள் வெளியே வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க. இப்போ கூட வாய்ப்பில்லை. ஸோ சமூக வலைதளங்களோட பங்களிப்பு கண்டிப்பாக இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று இது போல விஷயம் ஆகுதா, அந்த கேஸ் சார்ந்து பதிவான எஃப்ஐஆர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த எஃப்ஐஆரில் ஒட்டுமொத்த குடும்பத்தோட பேரும் இருக்குது. யாரு? நிகிதா, இவங்களோட அப்பா, இவங்களோட அம்மா, இவங்களுக்கு ஒரு சகோதரர் வேறு இருக்காப்புல கவின்னு சொல்லிட்டு பேர். இந்த நாலு பேர் பேரும் அந்த எஃப்ஐஆர்ல இருக்கு. எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கப்பட்ட ஒரு வழக்கு. ஆனால் இது பெருசாக போகாம ரெண்டு மூணு நாட்களே முடிஞ்சது பாருங்க. இதுதான் பெருந்துயரமே. அப்போ இந்த வழக்குல மட்டும் போலீசார் காசு வாங்கி செயல்பட்டு இருக்க மாட்டாங்கப்பா. இன்னும் எவ்வளோ வழக்குகள் தமிழகத்தில் இருக்கு, எவ்வளோ பேர் புகார் கொடுத்துருப்பாங்க, அதில் எவ்வளோ பேரை உண்மையான குற்றவாளி இவங்க தான் அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இருந்து காசை வாங்கி போலீசார் அப்படியே மழுங்கடிச்சிருப்பாங்க. நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியுதுல. இந்த அம்மா இந்த ajithkumar விஷயம் பெருசாக மாறிச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மூன்று நாட்கள் வீட்லேயே இல்லை, கிளம்பிட்டாங்க வெளியே. கிளம்பிட்டாங்கன்னு சொல்கிறத விட தலைமறைவுன்னு தான் சொல்லணும். குடும்பத்தோடு எங்கேயோ போயிட்டாங்க. மூன்று நாட்கள் வரைக்கும் அவங்க வீடு பூட்டப்பட்டு தான் இருந்திருக்கு. இந்த நிகிதா கிட்ட நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்துருக்கோம். எங்களுக்கு இந்த வேலை வாங்கி தரேன் அந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அவ்வளோ பணத்தை ஆட்டையை போட்டாங்கன்னு இந்த நபர் உட்பட பல பேர் குற்றச்சாட்டுகள் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த விஷயம், அதை பற்றி இப்போ வரைக்கும் குற்றச்சாட்டுகள் அடுக்கப்படுதுன்னா எப்பேற்பட்ட மோசடியா அது இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த நபர் இருக்கார்ல, இவரும் நிக்கிதாவால் பாதிக்கப்பட்டவராம். இவர் என்னென்ன சொல்றாருன்னா, நிக்கிதா என் மாமாவோட ஸ்டூடெண்ட்டுங்க. எங்களுக்கு அரசு வேலை மேலே ஒரு கண்ணு, யாருக்கு தான் இருக்காது, சாமானிய மக்களுக்கு அரசு வேலைன்னா பெரிய ஒரு மோகம் இருக்க தானே செய்யுது. எனக்கு விஏஓ வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பணம் கேட்டாங்க, கொடுத்தேன்னு சொல்கிறாப்புல. விஏஓ அதாவது நீ எழுதிலாம் பாஸ் பண்ணி எப்போ உள்ளே போய் வேலை செய்கிறது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம கவர்மெண்ட்டில் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் கொடு, நான் பேசி கரெக்ட் பண்ணிடுறேன், உனக்கு விஏஓ ஆர்டர் வந்துடும், நீ ஜாயின் பண்ணிக்க வேலையில் அப்படின்னு நிக்கிதா மட்டும் இல்லை பல பேரை இப்போ வரைக்கும் ஏமாந்துட்டு தான் இருக்கானுங்க. இதோட ஒட்டுமொத்த முகத்தெரியும் இந்த வழக்கு மூலமாக கிழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. எங்கள் குடும்பத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோமா. யார் இந்த நபர் சார்பில் எட்டு லட்ச ரூபா இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிற மற்ற நபர்களுக்கு அரசு வேலைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினாறு லட்ச ரூபா இந்த ஒரு குடும்பத்துக்கிட்ட மட்டுமே வாங்கியிருக்காங்களாம். அப்போ மற்றவங்க அங்கே எவ்வளோ லட்சங்கள் புழங்கியிருக்கோம்? நூறுரூபா நாங்கள் கொடுத்தோங்க, அந்த நூறுரூபா கட்டு. ஆனால் நிக்கிதா என்ன சொல்லிட்டாங்க, நூறுரூபா கட்டலாம் வேண்டாம், இதை மாற்றி ஐநூறுரூபாவை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆத்திர அவசரத்தில் போயிட்டு அங்கங்கே கை மாற்றி ஒரு வழியாக அந்த நூறுரூபா கட்டு எல்லாத்தையும் ஐநூறுரூபா கட்டாக மாற்றி கொண்டு போய் கொடுத்தோம். இதெல்லாம் பண்ணுறப்ப தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை சேர்க்குறோம், பணத்தை மாற்றுறோம், நம்ம கண்டிப்பாக அரசு வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு. இப்படி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க பணம் வாங்கியிருக்காங்களாம். இந்த நபர் ஃபேமிலியில் மட்டும் இல்லை, இது போல் நிறைய நபர்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க சொன்ன மாரி ஒருத்தர் கூட வேலை வாங்கி தரலையா. அவங்க என்ன தனி கவர்மெண்ட்டாங்க, நினச்சா கவர்மெண்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணி உடனே வேலை நீங்கள் வா அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி இதெல்லாம்? இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் அவங்களுக்கு கான்டாக்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த தைரியம் வரும். அதான் இங்கே பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. அப்படி இல்லையா, எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும்னு சும்மா பீத்திப்பாங்க பார்த்தீங்களா, அது போல நபர்கள் செய்கிற மோசடிகள் இருக்குல்ல, அதில் ஒருத்தவங்கள இவங்க இருந்திருக்கலாம். அப்போ ஒரு வக்கீல் எங்களை கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டதான் நாங்கள் போனோம். அப்போ அவர் தெளிவாக ஒரு விஷயத்த திமிரா சொன்னார். அவ்வளோதான், பணம் கொடுத்துறீங்க முடிஞ்சிச்சு, அந்த மாதிரி எங்கே போனான்னு தெரில, நீங்களாம் பார்த்துங்கப்பா, உங்களால் வேறு என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, இதுக்கப்புறம் எதுவெல்லாம் அந்த அம்மா பண்ண முடியாதுன்னு அந்த வக்கீல் திமிரா பேசியிருக்காராம். அப்போ அந்த வக்கீல் இப்போ எங்கே இருக்காரு? சட்டத்தை எதுக்கு படிக்கிறாங்க, எதுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? போலீஸ்கிட்ட நாங்கள் புகார் கொடுத்தோங்க. நான் மட்டும் இல்லை, பல பேரும் இருக்காங்க, எல்லாரும் புகார் கொடுத்தோம். அவங்களும் ஆக்ஷன் எடுக்கிறாதுன்னு சொன்னாங்க. அந்த நிக்கிதாவை விசாரிக்கிறதுக்காகன்னு சொல்லிட்டு கஸ்டடியில் எடுத்தாங்களாம். ஒரு ரெண்டு மூணு நாட்கள் மட்டும் தான் அவங்க உள்ளே இருந்திருக்காங்க போல ஸ்டேஷனில். இதுக்கப்புறமா அவங்க வெளியே வந்தாங்க. வந்தவங்களை யாரும் எதுவும் செய்ய முடியல, எங்களால் கேட்க கூட முடியலங்க. ஏன்னா ஏதோ எல்லாமே முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி தான் அந்த வழக்கே வந்து நின்றுச்சு. இப்போ வரைக்கும் நிக்கிதா ஜாலியாக தான் இருக்காங்க அப்படின்னு அந்த மனுஷன் கண்ணீர் மல்க சொல்லிட்டு இருக்காரு.
பதினாலு வருஷமா நீதி கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுவும் ஒரு வனவாசம் தான். கிட்டத்தட்ட அந்த பணம் கொடுத்த மக்கள்லாம் ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. தப்பு பண்ணது எங்கேயோ, ஆனால் மக்கள் பாருங்க ஆயுள் தண்டனை. இன்னும் பல பேரும் மண் அள்ளி தூத்திக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லா. நீ நாசமா போயிடுவோம், குடும்பமே விளங்காதுன்னு நிக்கிதாவை டார்கெட் பண்ணி பணம் கொடுத்து ஏமாந்த பல பேரும் மண்ணள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்களாம். செட்டில்மெண்ட் பணம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வருஷம் ஃபுல்லாக சம்பாரிச்சு அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் அந்த அளவுக்கு கிராட்டிடியூட்னு ஒரு அமௌண்ட்டை பெற்றிருப்பாங்களா, செட்டில்மெண்ட் அமௌண்ட்டெல்லாம் வந்திருக்கோம்ல, அதையெல்லாம் புரட்டி எடுத்துகிட்டு வந்து என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும்னு பல பேர் அரசு வேலைக்காக நிக்கிதா கிட்ட காசு கொடுத்துருக்காங்களாம். அவங்கெல்லாம் இன்னும் சாபம் விட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே இன்னும் அழுதுகிட்டு தாங்க இருக்கோம். அட்லீஸ்ட் இந்த அஜித் அவர்கள் கொலை வழக்கில் நிக்கிதா பேர் வெளியே வந்திருக்குல்ல, ஸோ இப்போவாச்சும் உங்களுக்கு நீதி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறதா அந்த நபர் சொல்கிறாரு, புலம்புறார் லிட்ரலா. இப்போ அதை பற்றி விசாரித்து பார்த்தா, நம்ம இதுக்கு முன்னாடி டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு இருந்தோம், டாக்டர் நிக்கிதா அவங்க டாக்டரே கிடையாது போல இருக்கு. பிஹெச்டி படித்து முடிச்சிருக்காங்க போல இருக்கு. பொதுவாக பிஹெச்டி படித்து முடிச்சாங்கன்னா பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போட்டுப்பாங்களே, அந்த டாக்டராக இருக்கலாம்ன்ற சந்தேகமே இப்போ வளர்த்துருக்கு. பார்த்தீங்கன்னா எங்கே போய் நிற்குதுன்னு. இவங்களோட பெற்றோர் இருக்காங்களா, நிக்கிதாவோட பெற்றோர் ரெண்டு பேருமே அரசு ஊழியர்களாக இருந்தவங்க. ரிட்டையர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருந்திருக்காங்க. இவங்களோட சகோதரர் சொன்ன பாருங்க கவி, இவர் கூட சேர்ந்துக்கிட்டு நிக்கிதா மோசடியில் ஈடுபட்டதாக தான் இப்போ வெட்ட வெளிச்சமாயிட்டு இருக்கு ஒரு ஒரு விஷயமும். திமுகல எனக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு அந்த டைம்லேயே பீத்தன குடும்பம் தான் இந்த குடும்பமா. எங்கே வந்து நின்றுருக்கல, இதில் அரசியல் சாயம் பூசப்படாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ ஒன்று ஒன்றா கிரவுண்ட் ரியாலிட்டியை விசாரிச்சு பார்க்குறப்ப எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நிக்கிதா ஒரு விளக்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கு ஆரம்பிச்சப்ப மக்களுக்கு சந்தேகம் வந்தது இவங்க மேலே தான். அந்த சால முகத்தில் மூடும் போதே மக்கள் அந்த அளவுக்கு சந்தேகிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு விசாரணை போக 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 ஐயோ அப்பாவியை கொண்டு இருக்கீங்களான்ற மாதிரி தான் கோபம் எல்லாருக்கும் இவங்க மேலே திரும்ப ஆரம்பிச்சது. இவங்களுக்கு இந்த விஷயம் போகாமல் இருந்திருக்கும். எங்கேருந்தோ வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ ஒரு சேர்ல அமர்ந்தபடியே பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதோ இப்படிதான் இருக்கு அவங்களோட தோற்றம் அந்த வீடியோவில். எங்கள் அம்மாவுக்கு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக நான் அன்றைக்கி ரெடியாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த அடிக்கடி தலை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக இந்த ஸ்கல் ஸ்கேன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மண்டை பகுதி மட்டும் சார்ந்து ஸ்கேன் பண்ணுறது, அந்த ப்ரொசீஜருக்காக நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு கிளம்புனேன். அந்த டைமில் சரி ஸ்கேன் பண்ணுறப்ப நகைலாம் போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நகைகளை எடுத்து என்னோட பேக்கில் வச்சு காருக்குள்ளே பேக்கை கீழே வச்சு மேலே ஃபுல்லாக துணிகளை அடுக்கி வச்சிட்டோம். இதுக்கப்புறமா போகும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, இல்லை நான் கோயிலுக்கு போன பிற்பாடு தான் ஹாஸ்பிட்டல் வருவேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி அம்மாவை அவங்க வழியிலே போயிட்டு நான் சரி பண்ணுன்றதுக்காக தான் கோயிலுக்கு போனேன்னு, எதுக்காக கோயிலுக்கு வந்தாங்கன்ற விஷயத்த இங்கே கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த தம்பி வந்தாப்புல, அஜித்ன்ற பேர் கூட அவங்க பெருசாக ஞாபகம் இல்லையான்னு தெரில, அந்த தம்பி வந்தாப்புல அவர்கிட்ட சாவி தந்தோம். சரி கோயில் ஸ்டாஃப் தானே எதுவும் பண்ண மாட்டார்னு நினச்சி கொடுத்தோன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க இந்த அம்மா. இதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் நடந்துச்சுன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதபடி பார்க்கும்போதும் அஜித் தரப்பில் கேட்ட ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. அந்த காரை அஜித்தா போயிட்டு பார்க் பண்ணல, நடுவில் அந்த கார் சாவி கைமாறி இருக்கு. அந்த நபர் யார்? இப்போ அந்த நபர் சார்ந்த கேள்வி எழும்பிடுச்சா?
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, இதுக்குள்ளே சம்மந்தப்பட்டவன்னு பல பேரும் போகுதா? ஆனால் அஜித்தை மட்டும் தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்களை பார்த்தா தெரியாதுன்னு நினைக்கிறேன் இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற பர்சன் நான். ஆனால் கொலை வரைக்கும் போயிருக்காங்க. சாமானிய மக்கள் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா இந்த அளவுக்கு வேகமாக விசாரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆனால் இங்கே நடந்திருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இது எப்படி பாசிபிள்? எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா பிடிச்சி விசாரித்தா மட்டும்தான் பல உண்மைகள் வெளியே வரும். அது நடக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா சிபிஐ வரைக்கும் இந்த வழக்கை கையில் எடுக்க போகிறாங்கன்ற நிலமை வந்திருக்குல்ல. ஸோ பெரிய உண்மைகள் இதுக்கப்புறம் வெளிப்படலாம். இந்த அம்மா பேசுகிற அந்த விளக்க வீடியோவை நீங்களே முழுமையாக பாருங்கள்.
சார், அன்னைக்கு கோயிலுக்கு காலையில் ஒரு ஒம்பது ஒன்பதே கால் போல வந்தோம் சார். நானும் அம்மா தான் வந்தோம், டிரைவிங் நான் தான், இந்த வண்டியில தான் வந்தோம். வந்தா அந்த தம்பி, அந்த அஜித்துங்கிற தம்பி, எனக்கு அப்ப பேர் தெரியாது, அப்புறமா தான் தெரியும், முன்னாடி நின்றுட்டு இருந்தா. அப்படி இப்போ நான் சொன்னேன், இவங்க ரொம்ப நடக்க முடியாதவங்க, இவங்க கூட்டம் தள்ளு முடியல விழுந்துருவாங்க, ஒரு வீல் சேர் இருந்தா கொடுங்கப்பா, யார்கிட்ட கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன். கேட்ட உடனே அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எடுத்துட்டு வரேன் மேடம், வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றாரு. நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன், இப்போ விட்டுட்டு போக முடியாது, அங்கிருந்து இவங்க நடக்கவும் முடியாதுன்ற. அந்த பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராப்படி. எடுத்துட்டு வந்து அம்மா அதுல உட்கார வச்சுட்டு அந்த ரேம்ப்ல என்னால ஏற்ற முடியும், முன்னாடி நுழைவாயில் ரொம்ப அதிக இதா இருக்கு, என்ன என்னால தள்ள முடியல, சமதளத்துலதான் தள்ளி இருக்கும். இப்ப அந்த தம்பி அம்மாவை தள்ளி அந்த உள்ள நுழைஞ்சோடனே ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்கு, அங்க கோயிலுக்குள்ள அங்க நிப்பாட்டி வச்சுறாரு. நான் அம்மாட்ட சொல்றேன், இருங்கம்மா தேங்காய் பழம் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன், இங்க வாசல் முன்னாடியே நிறுத்தணும் வரேன். அப்ப அந்த பையன் வந்துட்டு, இல்ல மேடம் சாவி கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்றா. அப்படி எனக்கு வண்டியில என்ன இருக்கு என்ன எடுத்தோன்னு, சரி தேங்காய் பழம் வாங்குறோம், அதுக்கு காசு வேணும், தட்டுல உண்டியல்ல போட காசு வேணும்.
அது அதே
அப்ப என்னோட ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன். இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்ல இருக்கு. எப்படின்னா ஒரு கட்டை பையில கீழே பேக் வச்சிருக்காங்க, மேலே இவங்களோட துணிமணி. அந்த அன்னைக்கு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போறதா தான் கிளம்பி போறோம். இவங்களுக்கு தலையில வந்து ஸ்கேன் எடுக்கணும், அடிக்கடி தலை சுத்துதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்க, Skull scan.
வர்றது கூட அதான் மெதுவா.
இவங்களா அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க, ஸ்கேன் எடுத்தா ஏதோ ஆயிரும் எனக்கு. நான் வந்து மடப்புரம் காளியாத்திட்ட வந்து கேட்டுட்டு அவன் உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்க போற வழியில சொல்றாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்றேன், நீங்க நகையெல்லாம் அங்க ஸ்கேன் சென்டர்ல போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் ரெண்டு விலையில் ரெண்டு மோதிரம் சார், அங்க போய் கழட்டாதீங்க, கார்ல இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம், நான் உங்களை பார்ப்பேனா அதை பத்திரப்படுத்திட்டு இருப்பேன் கழட்டி வைக்கிறாங்க சார். வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே திருமங்கலம் கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு வந்து ஸ்கேன் சென்டருக்கு போகலை.
ஆஹ் சரி இவங்க போக்குலயே நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் வேற லீவ் போட்டிருக்கேன் சார் இதனாலேயே. சரின்னு நேராக கோயிலுக்கு விட்டோம். அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு ஒரு சாதாரண அரை ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்திருந்தோம். கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த தம்பி இது அந்த வீல் சேர் எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்காப்படி. அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு, அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமா இருந்தது, யாரோ தானே வண்டியில என்னென்ன வச்சிருக்கோம்னு நம்மளால சரியா ஞாபகப்படுத்த முடியாதுன்னு. இல்லை மேடம் நானே நிறுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னா, ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம், ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலாம்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியாக ரொம்ப நேரம் உட்கார இப்படி சரிஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு நான் என்ன பண்ணேன், அவருக்கு நம்பி சாவி அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். நான் சொன்னேன், நான் தேங்காய் பழம் வாங்க போறேன், அம்மா உள்ள உட்காந்துருக்காங்க, சாவியை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி தேங்காய் பழம் எலுமிச்சை பழம்லாம் அங்கே யார்கிட்ட என்ன விலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆயிருக்கு சார். அம்மாட்ட வந்து சாவி கொடுத்துட்டாங்களா? நான் இப்போதான்ப்பா கொடுத்தாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க. சரி பரவாயில்லம்மா கொடுங்க, சாமிகிட்ட சாவியை வச்சு எடுத்துக்கோன்னு அதையும் நான் அந்த தட்டுல தேங்காய் பழ தட்டுல சாவியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார். அவர் பெர்மனண்ட்டுன்னு சொன்னார், கொஞ்சம் குண்டா குட்டமாக. அவர் வண்டி தள்ள அவர் வந்தார். இல்லைங்க நானே தள்ளிக்குவேன். நானே இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சா உள்ளே போக வழி இல்லை, அந்த கம்பிகளுக்கு நடுவில் இவங்களை, அதனால அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு என்னைய மட்டும் கூட்டிட்டு போய் அந்த அர்ச்சனை தட்டை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் அம்மாட்ட வந்துட்டேன். உங்க சாமிக்கு நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. வந்துட்டேன் சார். வந்தால் அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு போலாமாம்மான்றாரு. இல்லைங்க அவங்க கொஞ்சம் மனசளவில் கவலையாக இருக்காங்க, ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டோம், டைம் இருக்கு, ஏன்னா நாங்கள் ஒம்பது ஒம்பது காலுக்கே வந்துட்டோம், அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், உட்கார்றோம். அங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருப்போம் சார். இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து சொன்னாரு, பன்னெண்டு மணி உச்சி பூஜை பார்த்துட்டு போகலான்னு தான் ஒரு மனசு. ஆனால் அவர் வந்து கூட்டம் வந்துருச்சு, நெருங்க நெருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தடவை வந்து கேட்டோன்னே வேற வழி இல்லாமல் கிளம்புறோம். யாரு அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது. அப்போ கார் எங்க இருக்குன்னு கேட்குறாரு. கார் வந்து இந்த இதுல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, எந்த இடம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு நடுவுல என்னன்னா அந்த சாவி சாமிகிட்ட வச்சு எடுக்கிறதுக்காக தட்டோட கொடுத்து கூடையோட கொடுக்குறேன். கொடுத்தா அவர் என்ன பண்றாரு, வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்தாரு, சாவியை கொடுக்கல. சாவியை கூடையை விட்டு தனியா எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த பதினோரு மணி இந்த டைம்ல கிளம்புறோம் பாருங்க, அப்பதான் பாக்குறேன் சாவியை காணோம். அப்ப அந்த அவர்கிட்ட சொல்றேன், டெம்பிள் சார், இதுல இருந்து சாவியை காணோம், அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன், நீங்க போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு. அவர் போய் கேட்டாரு. அவங்க உடனே ஆமா இங்கதான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பூசாரிங்கிறவர் எடுத்து கொடுத்துட்டாரு போல. இவர் கொண்டாந்து எனக்கு தராரு, அம்மா அங்கதான் இருந்தது.
அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பையன்கிட்ட கொடுத்தோம் சார், யூனிஃபார்ம் போட்ட பையன், கொஞ்சம் உயரமா கருப்பா இருப்பான், அந்த பையன்கிட்ட தான் கொடுத்தேன், ஒரு ஒல்லியான ஒரு பையன்கிட்டன்னு சொன்னேன். இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை, இவங்க வர்றாங்க கிளம்ப போறாங்கப்பா, கார் எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. எடுத்துட்டு வான்னு சொன்னோடனே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு சார், அறநிலைத்துறை ஆஃபீஸ் பக்கத்துல எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு, அதுல வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்க உட்கார முடியாதுன்ற நான் கொண்டு போனேன்னா அவன் அது வர்றதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். இவங்க பசிக்குதுன்னாங்க, அங்கேயே ஒரு ஏன்னா காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாம வந்துட்டோம். புளியோதரை கோயிலுக்குள்ளே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன், சாப்பிடுறாங்க. அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட் வேற, ஏதாவது மயக்கம் கியக்கம் வந்துட போகுதுன்னு அந்த சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தா. இவர்கிட்டையும் கேட்குறேன், என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு.
இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? தடயங்களை அழிக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களே ட்ரை பண்ணியிருக்காங்கன்றது திரும்ப ஒரு முறை வெட்ட வெளிச்சமாக இருக்கு. ஏற்கனவே கோயில் ஸ்டாஃப்லாம் சொன்னாங்க பாருங்க, நம்ம முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம். இது போல் அந்த சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அதில் பதிவான காட்சிகள் இருக்குல்ல, அது எல்லாம் சார்ந்து ஒரு எஸ்ஐ கொண்டு போயிட்டாருங்கன்ற மாதிரி கோயில் ஸ்டாஃப் சொல்லியிருந்தாங்க. அந்த சிசிடிவி கேமராஸ் அங்கே இல்லைன்னு இருக்க மாதிரி தான் இப்போ அடுத்த கட்ட தகவல். இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? அந்த கோயில் முன்னாடி ஒரு ஆட்டோ காணோம். அந்த ஆட்டோ யார் எடுத்திருப்பாங்கன்னு நாம் தெரிஞ்சுக்கணும்னா சிசிடிவி கேமரா வேணும்ல. அந்த கேமரா இருந்தால் தான் நம்மள தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ ஒரு கிரைமில் ஆரம்பித்து அடுத்து இன்னொரு கிரைமுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே வித்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. இப்போ இந்த கேஸ் என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்க. ஆக்சுவலாக அந்த லோக்கல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திருட்டு அதிகமாக நடக்குமா, அதுக்காக கோயில் வளாகம் சுற்றி கூட கேமரா வச்சுருக்காங்க. இப்போ அந்த கேமரா ஃபங்க்ஷனேட் பேஸ் பண்ணி தான் இந்த விஷயத்தில் உண்மை தெரியும். இது எந்த அளவுக்கு இழுத்துட்டு போக போதோ. போலீஸ் ஒரு குற்றத்தை மறைக்க இன்னொரு குற்றத்தை பண்ணியிருக்காங்க, அது இன்னொரு குற்றமாக குட்டி போட்டு இப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. போலீஸே கொண்டு போன பிற்பாடு நீங்கள் யாரை போய் என்ன கேட்க முடியும்? போலீஸ் சட்டையை பிடிச்சி எங்கே அந்த சிசிடிவி கேமரா காட்டுங்க, நாங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் கேட்டுற முடியுமா? ஆனால் போலீஸ் முடியும். சட்டையை பிடிக்கிறது மட்டும் இல்லை, சாமானியர்களுக்கு தூக்கி போட்டு மிதித்து கொலை பண்ண முடியும். அஜித் அவர்களோட குடும்பத்தினரை விஜய் அவர்கள் நேரில் போய் சந்திக்கணும்னு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். அது ஏதோ தாவைக்கா மேலே இருக்க வன்மமோ இல்லை அந்த கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக சொல்கிறோமோ இந்த கர்மம்லாம் எதுவும் இல்லை. எப்போவுமே நாம் பாதிக்கப்படுற மக்கள் பக்கம் மட்டும்தான் நின்று பேசுவோம். அந்த வகையில் அந்த கோரிக்கையை முன் வச்சிருந்தோம், அது நடந்திருக்கு. ஏன்னா நாங்கள் அந்த கோரிக்கையை முன் வைக்கிறப்ப தாவைக்கா தரப்புல ஆர்ப்பாட்டம் மட்டும் தான் பண்ண போறதா அறிவிச்சாங்க. அப்போ எங்களுக்கே கோவம் வந்துச்சு. அரசியல்ல பெருசா வரும்னு ஆசை இருக்கிற இவர் இவ்வளோ பெரிய இஷ்யூவில் நேரில் குடும்பத்தை கூட மீட் பண்ண மாட்டாரா? அப்படி கூட பண்ணாதவர் எதுக்காக அரசியலுக்கு வரணும் தான் நம்ம கேள்வி எழுப்பியிருந்தோம். நடந்திருக்குங்க. இப்போ அது விஜய் அவர்களே நேரில் போய் அந்த ஃபேமிலியை சந்திச்சிருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஒரு ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் சம்திங் அவர் நிவாரண உதவியாக வழங்கினதா கூட சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வருத்தமாக இருக்குமா எனக்கு ரொம்ப? நீங்கள் கவலைப்படாதீங்க, தாவேக்கா உங்க கூட நிற்கும் அப்படின்ற விஷயத்த விஜய் அவர்கள் அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் போனால் நல்லா இருக்கும் நம்ம முன்னாடி சொன்னோம்ல, விமர்சனம் பண்ணுறது மட்டும் இல்லை, இப்போ அவர் போயிருக்காருல, அதை பற்றி உங்ககிட்ட காண்பிச்சாங்கன்னு அப்போ அந்த வீடியோ பார்த்துருங்க மக்களே.
இப்போ வந்து அரசியல்வாதி விஜய் அவர்களே இந்த அளவுக்கு பொலிட்டிசைஸாக இந்த விஷயத்தை அந்த அளவுக்கு கொண்டு போறாரு அப்படின்னா அரசியல்வாதிகள் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இதில் அதிமுகன்ற கட்சி, அதோட பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள், அவங்க இந்த விஷயத்தை பெருசாக மாற்றாம இருப்பாங்க. ஏன்னா இது போல தேர்தல் நெருங்க நெருங்க இஷ்யூஸ் பெருசாக இந்த ஆளும் அரசுக்கு எதிராக வந்துட்டே இருந்துச்சுன்னு வைங்க, எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வேணாலும் மாறும். அந்த வகையில் இவங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் பொலிட்டிசைஸ் பண்ண பார்ப்பாங்க தான். இப்போ அது நடந்திருக்கு திரும்பவும். இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்கிறது மட்டும் இன்னொரு மேட்டரை சொல்லிடுறேன். விருதுநகர் பட்டாசாலை வெடி விபத்து யாரும் மறந்துருக்க மாட்டோம். எட்டு பேர் உயிரிழந்தாங்க. அதில் அவங்களுக்கு நிவாரணம் கோரி மக்கள் போராடி இருக்காங்க. போராடுற மக்களை போலீஸ் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒன்று, அனுமதியோடு போராடினாங்கன்னா. அனுமதி இல்லாமல் போராடுறாங்களா அதுக்கப்புறம் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும், அதை பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் மிரட்ட சொல்லியிருக்காங்களா என்ன யாராவது? அந்த கர்மத்தை இங்கே பண்ணி வச்சிருக்காங்களா? இந்த விருதுநகர் எஸ்பி பேர் அடிபட்டு இருக்குங்க. இப்போ ஒழுங்காக இருக்கணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு அவர் மிரட்டி இருக்காராம் அந்த போராடின மக்களை. இந்த விஷயத்துல தன்னோட ரியாக்ஷனை பதிவு பண்றேன்னு சொல்லிட்டு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? வேற மாதிரினா என்ன மாதிரி, அஜித்குமார் மாதிரியா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அதாவது போராடினாலே கொன்றுவீங்களா, இந்த ஒரு விஷயத்தை டேர்ம் பண்ணி தான் அவர் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்காரு. இது ஒரு பக்கமா, இன்னொரு பக்கம் இந்த அமைச்சரை அஜித்தோட வீட்டுக்கே அனுப்பிச்சு அதுக்கப்புறம் முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவித்து செல்போன் மூலமாக அந்த விஷயம்லாம் பார்த்துருந்தோம்ல, லிட்டரலாக அதே மாதிரி ஃபார்முலேட் இங்கே அப்ளை பண்ணப்பட்டிருக்கு. இந்த அதிமுகவில் இருக்க பெரிய தலைகள் அதில் சில பேர் அஜித் அவர்கள் வீட்டுக்கே இபிஎஸ் அவர்கள் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்கள் செல்போனில் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியும் அதிமுக உங்களுக்கு நிற்குதுமா, இதுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி பேசுகிற மாதிரியும் ஒரு வீடியோ இப்போ வெளியாக இருக்குங்க. ஸோ இபிஎஸ் அவர்கள் அந்த குடும்பத்துக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
இல்ல, ஒரு நிமிஷம். ஆ, இது ஆ, ஆ.
சொல்லுங்க சார்.
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க.
ஆ
தைரியமா இருங்கம்மா.
ஆமாம் சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
ஆ சரி சார்.
இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
தாங்க முடியாததுதான் சார். ஆமாம் சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாதது.
இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து மனம் தளராமல் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது. இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க. அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா. இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா? மனம் தளராத இருக்கணும். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு மீள முடியாதது, ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டது. உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமாக இருங்கப்பா. உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில ரொம்ப பிரதான கட்சியா இவங்களோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இவரும் அஜித் அவர்கள் குடும்பத்தை நேரில் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு முடிச்சு வந்த பிற்பாடு செய்தியாளர்கள் சந்திச்சார். அப்ப என்ன சொன்னார்னா, முதலமைச்சரோட இந்த சிபிஐ பரிந்துரை இருக்குல்ல, இது அரசோட நேர்மையை காட்டுறதா சொன்னாப்ல. சுப்ரீம் கோர்ட்டு வழிகாட்டலை காவல்துறை பின்பற்றலன்னு சொல்லியிருக்காரு. இது யாரோட தப்பு? காவல்துறை தப்பா? குழந்தை சரியா வளரலன்னா பேரண்ட்ஸை தானே கேட்போம். அப்போ இந்த இடத்துல யாரை நம்ம கை காட்டணும்? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நேர்மைன்ற விஷயத்தை அவர் பயன்படுத்திருக்காருல அந்த வார்த்தையை, இது எப்போ திரும்ப பயன்படுத்தணும்? ஒருவேளை ஆளும் கட்சியில இருக்க முக்கிய நிர்வாகிகளுக்கு இந்த வழக்குல தொடர்பு இருந்து இருக்குன்னு சொல்லலை, இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட் ஒரு நாள் அரங்கேறிட்டு இருக்குல்ல. அப்போ அந்த நபர் சார்ந்து எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அரசு நடவடிக்கை எடுத்துச்சு அப்படின்னா, அரசுன்றதை விட கட்சினே சொல்லுவோமே, கட்சி நடவடிக்கை எடுத்துச்சு அப்படின்னா அப்போ இந்த வார்த்தையை பயன்படுத்தினா சரியா இருக்கும்னு நான் தனிப்பட்ட வகையில் கருதுறேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் நம்மளை சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பதிவை பல பேர் சோசியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும், இந்த வீடியோவை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க பெரிய தலைகள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ உங்கள் கவனத்தை கொண்டு வரதான் இந்த ஒரு விஷயத்தை இங்கே ஓப்பன் பண்ணுறேன். இனி தமிழ்நாட்டில் கொலை செய்வதற்கு கூலிப்படை தேவையில்லை. பணம் கொடுத்தால் அப்பணியை இனி வரும் காலங்களில் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளே கூலிப்படையாக செயல்படுவார்கள். புரியுதா? மக்கள் மனநிலை இப்படி மாறி இருக்கு. இதுக்கப்புறம் காவல்துறை உங்கள் நண்பன்னு யாராவது சொல்றீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க மக்கள் அதை முழுமையாக ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? போலீஸை பார்த்து பயம் வரக்கூடாது. ஆனால் இப்போ பயம் வர மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. பேர் குறிப்பிட விரும்பல, ஆனால் தமிழக காவல்துறையில ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த சில அதிகாரிகள் அவங்கெல்லாம் பேசுறப்ப கவனிச்சிருக்கீங்களா? என்னங்க சினிமாவில் ஏதோ அப்படிலாம் காட்டுறாங்க, ஏதோ போலீஸ் ரொம்ப ரொம்ப ஒஸ்டான மாதிரி, ஏதோ மக்களை போட்டு துன்புறுத்துற மாதிரி. அதெல்லாம் அந்த சினிமாக்காரங்க இது போல பண்ணி பண்ணி மக்கள் மனசுல போலீஸ்னா எப்படின்ற மாதிரி விதைச்சு விட்டுறாங்க. அதெல்லாம் சரியில்லைங்க அப்படின்னு அப்போ பேசியிருந்தாங்க. இப்போ அந்த அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க? விஷயம் இவ்வளோ பெருசாக மாறிட்டு இருக்கு, இல்லை இல்லை போலீஸ்காரன் தப்பே இல்லைன்னு திரும்ப சொல்ல முடியுமா என்ன?
ஏன்னா நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மூலமாகவும் ஒரு தெள்ள தெளிவாக மக்களுக்கு போய் சென்றடைஞ்சிட்டு இருக்கு. அந்த வகையில் இனிமே யாருமே போலீஸார் சார்ந்து எல்லாருமே உத்தமர்கள்ப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. சில அதிகாரிகள், டிபார்ட்மெண்ட்ல இருக்க சில அதிகாரிகளும் இப்போ வெட்கி தலை குனிறாங்க இது போல நபர்களால். இதுக்கப்புறம் மக்கள் தீர்ப்பு தான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.